Hello friends, Mahanadhi அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் எமோஷனலாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கான ப்ரொமோவை பார்க்கும்போது அடுத்து என்னப்பா பண்ண போகிறீங்க அப்படிங்கிற பெரிய ஒரு பயத்தையும் எதிர்பார்ப்பையும் தான் ஏற்படுத்தியிருக்காங்க. நீங்களும் ப்ரொமோவை பார்த்துட்டு அடுத்து என்ன தான் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய குழப்பத்தில் தான் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, இப்போ விஜய் வந்து காவேரியை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக தான் வீட்டிலேருந்து கிளம்பி போகிறாங்க. தாத்தாவும் பார்த்தோம்னா அந்த நம்பிக்கையோடு தான் இருக்காங்க. ஆனால் கல்யாணி பாட்டி வந்து இந்த அளவுக்கு வில்லத்தனம் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற அளவுக்கு இப்போ ராதாவும் கூட்டு சேர்த்துக்கிட்டு இப்போ காவேரியோட ஃபேமிலிலையும் பேசிட்டாங்க, காவேரிக்கிட்டையும் பேசிட்டாங்க அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். இன்றைக்கான ப்ரொமோவில் பார்த்தோம் அப்படின்னா விஜய் போய் கூப்பிடும்போது ஏற்கனவே சொல்லவே தேவையில்ல, காவேரியோட அம்மா வந்து காலில் சலங்கை கட்டிட்டு ஆடுவாங்க, வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கப்புறம் விட்டுருவாங்களா? அதை காரணமாக காட்டிக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா நடக்காத ஒரு விஷயத்தை பற்றி பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் கிட்ட ரொம்ப கோபமாக தான் பேசுகிறாங்க. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்ன புரியல அப்படின்னா, விஜய் ரொம்பவுமே தன்மையாக அமைதியாக தான் பேசிக்கிட்டு இருக்காரு. நான் ரொம்ப பொறுமையாக பேசுகிறேன், என் பொறுமையை சோதிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் குமரனாக இருக்கட்டும், இந்த பக்கத்து nivin ஆ இருக்கட்டும், அவங்க எல்லாம் அந்த விஷயத்தை ரிவ்யூ பண்ணி பேசுகிறாங்களா, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அவங்க நல்லா தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியும்ல. அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் ஏன் சாரதா கிட்ட பேசாமல் இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான் கொஞ்சம் மனசுக்குள்ளார கோபம் தான் வருது டேரக்டர் மேலே. பிரவீன் சார் வந்து இந்த மாதிரிலாம் நம்மளை போட்டு கஷ்டப்படுத்தக்கூடாது, ஏன் இப்படி நம்மளெல்லாம் போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துறாருங்கிறது ஒன்றும் புரியல. வழக்கம் போல் பார்த்தோம்னா காவேரி பின்னாடி நின்றுக்கிட்டு புழுக்கு புழுக்குன்னு பார்த்துக்கிட்டு தான் உட்காந்துருக்காங்களே தவிர அவங்க வாய் திறந்து எதுவுமே பேச மாட்டாங்கிறாங்க. ஒரு கட்டத்தில் விஜய் வந்து நானும் காவேரியும் எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், காவேரியோட நிலைமை என்னன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கும்போது அப்போ கூட கோவத்தோட தான் பார்க்குறாங்க. இதுக்கெல்லாம் என்ன ரீசனாக இருக்க போது பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே சாதாரண ஒரு காரணத்தை சொல்ல போகிறாங்க அப்படின்னு தான் என் மனசு சொல்லுது. என்னன்னா இப்போ உடனே ஏற்கனவே நாங்கள் அம்மாவுக்கு சத்தியம் செஞ்சு கொடுத்துருக்கேன், எங்கள் அம்மாவை மீறி நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு இப்போ அவங்க அம்மாவும் அந்த சத்தியத்தை பிடிச்சிக்கிட்டு நீ எனக்கு சத்தியம் செஞ்சு கொடுத்தியா இல்லையா அப்படிங்கிறத அதை வச்சு பேசிக்கிட்டு நம்மளை ரொம்ப இரிட்டேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு எப்படியா இருந்தாலும் 1500 எபிசோட் ஓட்டணும்னு வேற சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனால் பார்த்தோம் அப்படின்னா விஜய் பேசுவார். பேசினதுக்கப்புறம் இவங்க பேசான பேச்சு பேசி வாசலோடு அமுச்சு விட்ருவாங்க. அந்த கோவத்தோட தான் வீட்டில் வந்து இருப்பார். அடுத்து இங்கே வீட்டில் நடக்கிற ரகலையில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ எப்படி பார்த்தாலும் அதாவது அஜய் அன்பரசு அவங்கள வந்து உள்ளே கொண்டு வந்தாகணும் கதைக்குள்ளார. அப்படிங்கும்போது அவங்க உள்ளே வராங்கன்னா ராகினி இங்கே உள்ளே வரதுக்கு இவங்க சம்மதிக்க மாட்டாங்க. ஏன்னா ராகினி மேலே எல்லாரும் செம்ம டென்ஷனாக இருக்காங்க. தாத்தாவாக இருக்கட்டும் பாட்டியாக இருக்கட்டும், பாட்டியுமே செம்ம டென்ஷனில் இருக்காங்க. ஏன்னா விஜய்க்கு பிரச்சனை வர்றது காவேரி மேலே இவ்வளோ கோவமாக இருக்கும்போது அப்புறம் ராகினி மேலே கோவமாக இருக்க மாட்டாங்களா? அதனால் அவங்க மேலேயும் பிரச்சனையாக இருக்கும். ராகினி வந்து இங்கே வாழ்கிற விஷயத்தில் வந்து பிரச்சனை வர்றதுனால தான் பசுபதி வீட்டுக்கு வராரு. வந்த கையோட ஏற்கனவே நம்ம விஜய் மனுஷன் அவன் சரியான டென்ஷனில் இருக்கிறாரு. அந்த டென்ஷனோட தான் பார்த்தோம்னா ஆரம்பத்தில் நம்ம விஜய் இன்ட்ரோ கொடுக்கும்போது மொத மொத பார்த்தோம்னா பசுபதியை எட்டி நெஞ்சு மேலே மிதிச்சுக்கிட்டு தான் வருவார். அதே மாதிரி இப்போ மறுபடியும் உதவாங்கிறாருன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் என்னோட ஒரு மனசில் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம். இப்படியெல்லாம் தான் கதை இருக்க போகுது. ஆனால் எப்படி பார்த்தாலும் நம்ம விஜய் காவேரி ஏன்பா போட்டு பிரித்து வச்சு நம்மளை கஷ்டப்படுத்துறீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இப்படி ஒரு ஸ்டோரி தேவையா அப்படிங்கிற மாதிரி தான் போட்டு நெஞ்சு படபடக்குது.
ஆனால் குமரன், nivin, அதே நேரத்தில் கங்கா இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த விஷயம் தெரியும். அது மட்டும் இல்லாமல் யமுனாவுக்கு பாதிக்கு பாதி விஷயம் தெரியும். அடுத்து வந்து விஷயத்தை சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி எல்லாத்துக்கும் எல்லா விஷயமும் தெரியும் போது சாரதா ஒரே ஒரு ஆளை வச்சுக்கிட்டு ஏன்பா போட்டு கதையை எப்படி சத்தாக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்குது, எப்படி டேரக்டர் கதையை கொண்டு போகிறாருங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.